துப்பாக்கி முனையில் 1.5 கோடி ரூபாய் மதிப்பிருக்கக்கூடிய நகையானது கொள்ளை போயிருக்கிறது. முத்தாபுதுப்பேட்டையில் கிருஷ்ணா ஜுவல்லரி என்ற நகைக்கடையில் கொள்ளையர்கள் இந்த கைவரிசையை காட்டியிருக்கிறார்கள். நகைக்கடைக்கு வந்த 4 பேர் துப்பாக்கி முனையில் மிரட்டி உரிமையாளர் பிரகாஷின் கை கால்களை கட்டியும் போட்டிருக்கிறார்கள். இது பற்றிய கூடுதல் தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் மூர்த்தி இணைகிறார். மூர்த்தி, நடந்தது என்ன, கூடுதல் விவரங்கள்?
ஆவடி அருகே முத்தாபுதுப்பேட்டை அப்படின்ற ஒரு கிராமம் இருக்கிறது. அந்த ஆவடி மாநகராட்சியில் உட்பட்ட பகுதி. அந்த பகுதியில பிரகாஷ் என்பவர் ஒரு கிருஷ்ணா ஜுவல்லரி என்ற ஒரு கடையை நடத்தி வருகிறார். அந்த கடையில் எப்போதுமே பரபரப்பாகவே இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான். அதுவும் தேசிய நெடுஞ்சாலை, அந்த பகுதியை ஒட்டி தேசிய நெடுஞ்சாலை இருப்பதால் யார் வருகிறார்கள் யார் போகிறார்கள் என்பதே தெரியாது. அதுவும் குறிப்பாக வட மாநிலத்தை சார்ந்தவர்கள் அந்த பகுதியில் அதிகமாக குடியிருக்கக்கூடிய பகுதி. புதிய புதிதாக வட மாநிலத்தவர்கள் வருகிறார்கள், யார் வருகிறார்கள், அவர் பேர் என்ன என்று எந்த விதமான விலாசமும் இருக்காது. அந்த வகையில கிருஷ்ணா ஜுவல்லரியில் இருந்த உரிமையாளர் பிரகாஷை கட்டி போட்டு 4 மர்ம நபர்கள் உள்ளே வந்து அவர் துப்பாக்கி முனையை காட்டி அவரிடம் இருந்த 1.5 கோடி ரூபாய் மதிப்புள்ள நகை, பணம் ஆகியவற்றை கொள்ளையடித்திருக்கிறார்கள். இன்னும் கூடுதலாகவே போயிருக்கலாம் என்று போலீசார் தரும் தகவல்கள் மூலமாக தெரிய வருகிறது. அந்த பகுதி எப்போதுமே வடமாநிலத்தினர்கள் ஆதிக்கம் உள்ள பகுதி. அதனால் அந்த பகுதியில் யார் வருகிறார்கள், என்ன சூழல் என்று காவல்துறையினருக்கே ஒரு புரியாத புதிராகவே இருந்து வருகிறது. இப்போ தீவிரமாக காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.